வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது, ஆன்மீக சிந்தனையோடு விநாயகர் சதுர்த்தி. இந்த விநாயகர் சதுர்த்தி சாதாரண விஷயமே கிடையாது. மூத்த குலம் தோன்றிய பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா விநாயகருடைய தோற்றமும் விநாயகர் முன்னிறுத்தி செய்யக்கூடிய காரியங்கள் அப்பயே பயன்பற்றி வந்திருக்காங்க, பயன்பற்றி பின்பற்றி வந்திருக்காங்க. காரணம், இந்த முதல் கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இடம்பெறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். காரிய சித்தியிலிருந்து, உடம்பை பாதுகாக்கிறதுலேருந்து, நோய் தீர்ப்பதிலிருந்து, உங்களுடைய அதிர்ஷ்டத்தை வரவழைக்கிறதுலேருந்து, துன்பத்தை தீர்க்கிறதுலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே விநாயகர் வந்து பல வகையான விநாயகரை நம் முன்னோர்கள் வந்து பார்த்திங்கன்னா சித்தரித்து வச்சுருக்கிறாங்க. சித்தரித்து மட்டும் வைக்கக்கூடிய சித்தத்தை தரித்து வைத்திருக்கிறார்கள். அதாவது மூளையை பயன்படுத்தி, சக்தியை பயன்படுத்தி அவர்கள் வந்து எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா வரிசைப்படுத்தி எல்லாத்தையும் மக்களுக்கு மிகப்பெரிய அருளும் பொருளும் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் தான் விநாயகர். ஸோ இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தியில் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, எப்போதும் போல் விநாயகரை முன்னிறுத்தி அவங்களுக்கு எப்போதும் போல் அவல் கடலை எல்லாம் எப்படி உங்களுடைய வருடா வருடம் செய்கிறீங்களோ அப்படி பண்ணலாம். ஆனால் இந்த விநாயகரில் இந்த ஸ்பெஷல் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, அந்த மல்டி செக்ஷன் அப்படின்னு சொல்லலாம். எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, விநாயகர் பிடிக்கணும்னா மஞ்சள்லையோ சந்தனத்திலோ அப்படி விநாயகர் பிடிச்சி வைப்பாங்க. இன்றைக்கி இந்த வாரத்தில் இந்த விநாயகர் சதுர்த்தியில் என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, இந்த எல்லா கணபதிகள் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, உச்சிஷ்ட கணபதியிலேருந்து எல்லா கணபதியிலேருந்தே பார்த்திங்கன்னா உச்ச முதல் பாதம் வரை மனிதனுக்கு ஏற்படக்கூடிய துன்பங்களை போக்கக்கூடிய ஒரு வருடமாக அமைகிறது. இந்த விநாயகர் சதுர்த்தி உங்களுக்கு வரத்தை வாரி அள்ளித்தரக்கூடிய ஒரு சக்தியாகும். சரி, அப்போ விநாயகர் எப்போ கும்பிட்டாலும் சரி, நீங்கள் எங்கேயாவது ஒரு சிலை வந்து நோண்டி எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலை வருது. அப்போ எத்தனை ஆயிரம் ஆண்டுகளாக நம் முன்னோர்கள் விநாயகரை வணங்கி வழிபட்டு சுபட்சமாக வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதுதான் ஒரு பொருள். சரி, இந்த விநாயகர் சதுர்த்திக்கு என்ன ஸ்பெஷல்? அதே அவல் கடலை பொறி அவர்களை வச்சு மனசார, அதாவது இது ஒரு செலிப்ரேஷன் மாதிரிலாம் கொண்டு போகிறாங்க இப்போல்லாம். ஆனால் நம்ம சரணாகதியோடு நம்ம விநாயகரை வழிபட்டு அவங்களுடைய மந்திரங்கள், மூல மந்திரங்கள் ஏதாவது ஒன்றுமே இல்லையா, விநாயகான்னு சொன்ன ஒரு வார்த்தைக்காகவே போதுமான விஷயந்தான். நல்லா சாமி கும்பிட்டுக்கோங்க. ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. தட்டில் நம்ம சேர்க்க வேண்டியது சந்தனம், ஜவ்வாது, மஞ்சள், குங்குமம். இந்த நாளையுமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த எல்லாத்தையும் நம்ம அழகாக விநாயகர் பிடிக்கிறோம் இல்லையா, பிடிச்சி வைக்க வேண்டியதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. சிம்பிள். நம்ம சேர்க்க வேண்டியது எப்போதும் போல் மஞ்சள் என்ன சந்தனம் வைப்போம். நம்ம இந்த நான் சொன்ன அந்த 4 ஐட்டம் சேர்த்து வச்சுன்னு கேட்டிங்கனாக்கா மகா மகா விஷயமாக இருக்கும், விசேஷமாக இருக்கும். அதை விநாயகரை வழிபட்டாலே போதும், மஞ்சளில் வச்சாலே ஸ்பெஷல். இந்த நான்கும் சேரும் பொழுது அங்கே சரணாகதியோடு விநாயகர் வந்து, நம்ம சரணாகதியோடு இருப்போம், விநாயகர் வந்து எல்லாம் அருளையும் கொடுக்கறதுக்கான அற்புத சக்தி இங்கே கிடைக்கும். ஆக சொல் காரியம், காரிய சித்தி, காரிய வெற்றி, இந்த மூணுமே. அதுக்கு முன்னாடி ஒரு விளக்கு ஏற்றி எப்போதும் போல் நீங்கள் விநாயகரை கும்பிட போகிறீங்க, சரணாகதியோடு கும்பிடுங்க. குடும்பமாக எல்லோரும் ஒன்றா உட்காந்து அந்த நம்ம பிடிச்சி வைக்கிறீங்களா, சின்னதாக இல்லாமல் கொஞ்சம் பெருசாக பிடிச்சி வச்சு அதுக்கு முன்னாடி விளக்கு ஏற்றி வச்சுட்டு சரணாகதியோடு நம்ம என்ன வேண்டுமோ, ஒரு கல்யாண தடையாக இருக்கா, இல்லை வேலை தடையாக இருக்கா, இல்லை உங்களுக்கு என்ன பிரச்சனைகள், உடல் ரீதியான பிரச்சனைகள் இருக்கிறதா, எதாவது இருந்தாலும் சரி, அதை நல்லா வேண்டி வச்சுக்கோங்க. வேண்டிட்டு இது அப்படியே நம்ம எப்போதும் போல் நீங்கள் அவல் பொருளெல்லாம் சேர்ந்து கும்பிட போகிறீங்க, அவ்வளோதான். இதில் ஸ்பெஷல் வந்து பார்த்திங்கன்னா இந்த 4 ஐட்டம் சேர்ந்து பிடிக்கக்கூடிய அந்த விநாயகர் தான். ஸோ விநாயகருக்கு ரொம்ப பிடிச்ச இந்த காம்பினேஷனில் நீங்கள் செஞ்சு பிடிச்சி வச்சிங்கன்னா அவருக்கும், அதாவது ஒரு தெய்வங்கள் எந்த ஒரு விநாயகர் சதுர்த்தியாக இருக்கட்டும், லட்சுமி பூஜையாக இருக்கட்டும், இல்லை எந்த தெய்வத்தை நினைத்து எந்த விஷயங்கள் நம்ம செய்கிறோமோ அதை சரணாகதியோடு மனதோடு நின்னோம்னாக்கா தெய்வங்கள் வந்து கம்ஃபர்ட், அவங்க வந்து உட்கார்ந்து நமக்கு அருளையும் பொருளையும் கொடுக்கக்கூடிய கம்ஃபர்ட் அவங்களுக்கு கொடுக்கணும். ஸோ நல்ல வாசமாக இருக்கும். விநாயகருக்கு பிடித்த ஒரு முக்கியமான ஒரு சரஸ்தானம். ஸோ இதை மட்டும் செஞ்சாலே போதும். இந்த நேரத்தில் நீங்கள் விநாயகர் மந்திரம் எதுவானாலும் சொல்லலாம். விநாயகர் மந்திரம் உங்களுக்கு வந்து எதுவானாலும் சொல்லலாம். இல்லையா விநாயகா அப்படின்னு ஒரு ஒத்த வார்த்தையே ஒரு மந்திரம் தான். அதனால் மந்தியை திறக்கும் சாவியை போல் நம் வீட்டுக்குள்ளேயும் சரி, நம்ம உயிர் வாழ்கிற கூட்டுக்குள்ளேயும் சரி, அன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நமக்கு இதை மட்டும் செஞ்சு நன்றாக வணங்கி வந்தோம் என்றால் போதுமான விஷயம். இது முடித்த பிறகு பன்னீரால் வீட்டில் ஃபுல்லாக தெளிச்சிருங்க. பன்னீரால் அதேமாரி நம்ம மேலேயும் பன்னீர் அபிஷேகம் பண்ணிக்க சொல்லணும். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு என்னென்னா கிளென்சிங், நம்மளுடைய எல்லா நெகட்டிவிட்டியும் போயிடுச்சு. நம்மளுடைய இறைவன் கொடுக்கக்கூடிய அருளும் பொருளும் வரத்தையும் வாங்குகிற அந்த அற்புதமான நாள். எல்லா விஷயத்துக்குமே நீங்கள் என்ன தொடங்கினாலும் விநாயகரை முன்னிறுத்தி செய்தோம் என்றால் அது வெற்றி தான். அதுவும் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம இப்படி வணங்கினால் காரிய வெற்றி கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி சில பேருக்கு வந்து லைஃப்பில் வந்து த்ரெட் இருக்கும். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு உயிர்காப்பு நம்ம போட்டோம்னா இப்போ விநாயகருக்கு முன்னாடி நல்லா தலையில் அப்படி வச்சுக்கோங்க, விநாயகர் மனசில் வச்சுக்கோங்க, அப்படியே கால் வரைக்கும் அப்படியே ஒரு வாட்டி ஃபுல்லாக ஹீலிங் மாதிரி நீங்கள் பண்ணி விட்டிங்கனாலும் போதும். நம்ம கை தான் வச்சுருப்போம், ஆனால் விநாயகரே துதிக்கையில் நம்ம ஆசீர்வதிக்கிற மாதிரி தலையிலேருந்து, அதேமாதிரி நம்ம குழந்தைங்கள இருப்பாங்களே அதுமாரி தலையிலேருந்து கால் வரைக்கும் அந்த தும்பிக்கை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த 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 ஷேப் அப்படி பண்ணாலே போதுமான விஷயந்தான். எப்படி இந்த விநாயகர் நான் சொன்னாலே அதுமாதிரி பிடிச்சிட்டு நம்ம வேண்டிட்டு அந்த தண்ணியெலாம் தெளித்த பிறகு, இல்லை வீட்டில் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது குழந்தைங்களுக்கு முன்னாடி பண்ணிக்கலாம், நம்மளே செல்ஃபாக பண்ணிக்கலாம். விநாயகராகவே நேரே நின்று அவங்கள அந்த யானை கிட்ட போனோன்னே நம்ம ஆசீர்வாதம் பண்ணோம் பார்த்தீங்களா, அதே எஃபெக்டை நம்ம ஃபீல் பண்ணலாம். நம்ம கை தான், ஆனால் அன்று விநாயகர் வந்து ஆசீர்வதிப்பை உணர முடியும். இதுதாங்க ஸ்பெஷல். நல்ல சங்கல்பம். விநாயகர் சதுர்த்தி அற்புதமான நாள். அந்த திருநாளை யாரும் மிஸ் பண்ணாதீங்க, கடமைக்கு பண்ணாதீங்க. ஒரு கோலாகலம் ஆக லீவ் விட்டாங்கங்கிற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. எல்லாரும் வெற்றியாக வேண்டும், வெற்றியோடு வாழ்க்கையை தொடங்க வேண்டும். விநாயகர் சதுர்த்தி மிஸ் பண்ணாமல் விநாயகர் கதியோடு சதியோடு சதுர்த்தியோடு எல்லாம் செய்யுங்கள். வளமாக நலமாக வந்து அமையும். நல்ல விஷயத்தை பற்றி ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.